எங்கட முஸ்லீம் புள்ளேல் வேலை செய்ய புரியும் எங்க? போன் கடையில. ஏ பராண்டி கொண்டி கேளுமே கல்லுல பேண்ட பூனை மாதிரி. எங்கட முக்காவாசி புள்ளேல் பூனை மாதிரி தான். பராண்டி பராண்டி இருபத்தி நாலு அவரை இப்படியே தான் இருப்பாங்க. ஒரு போன் கையில வச்சாச்சு. எனக்கு Watsappல ஒரு நாளைக்கு முன்னூறு மெசேஜ் வருது. என்ன பிபிசில இருந்து அனுப்புறான். இல்ல ஈக்கிற எல்லாமே ஏர்டெல் இருபத்தஞ்சு ரூபா ரீல் போட்டு ரீலோட் போட்ட கூட்டாளி மாறு. ஃபுட்பால் விளையாட தெரியாதவன் கிரவுண்டுக்கு போன மாதிரி தான் இன்றைக்கு Watsapp. நான் சொல்றேன், நாங்களும் யூஸ் பண்றதான் இல்லைன்றல்ல. ஆனால் இன்றைக்கு Watsapp தான் the largest dustbin in the world. உலகத்துல ஆக பெரிய உத்தபாலி. தடார்னு மைக் கலண்டு கீழே விழுந்தேன்னு வைங்களே, உட்கார்ந்து ஒத்த அடிப்பான். கல்லிலியாவில் பய நிகழ்ச்சியில் மைக் கலண்டு கீழே விழுந்தது, டங்னு ஒரே ஒரே அடி கிக். அங்கிருந்தோ திரும்பி மைக் கலண்டு கீழே விழுந்தா டக்கு எடுத்து ஃபார்வர்ட் அவன் அடிப்பா இன்னும் நாலு பேருக்கு. மைக் கலண்டு கீழே விழுந்தா கடைசி ஒருத்தன் சொல்லுவான், இன்றைக்கு இன்றைக்கு வெள்ளன எலுமினா ஐம்பது மெசேஜ். என்னது? மைக் கலண்டு கீழே விழுந்து, மைக் கலண்டு கீழே விழுந்து, மைக் கலண்டு கீழே விழுந்து. தொழுக டைம் டேபிள் ஒரு நாளைக்கு வெள்ளைக்கு ஒரு முப்பது வரும். நடக்குதா இல்லையா? இதுல என்ன நடக்கு தெரியுமா பாய்? நாங்க எது தேவையோ அதை விட்டுட்டு தேவையில்லாத செஞ்சுட்டு இருக்கிறோம். குர்ஆன் குர்ஆன் நாங்க ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் ஓதினாலும் கண்ணியத்துக்குரிய கணவான்களே, மூணு மாசத்துல ஒரு குர்ஆன் ஓதி முடிச்சிடலும். ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் ஓதினா ஜஸ்ட் டென் மினிட்ஸ், ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் குர்ஆன் ஓதினா அரை ஜுஸ் ஓதலாம். ரெண்டு மாசத்துல ஒரு குர்ஆன் ஓதி முடிக்கலும். அரவர் ஒதுக்கினீங்க, ஒரு மாசத்துக்கு ஒரு குர்ஆன் ஓதி முடிக்கலும். இன்னைக்கு நாங்க எத்தனை பேர் இருக்கிறோம் குர்ஆன் ஓதி முடிச்ச ஆட்கள்? குர்ஆனா சூரத்துல் கஹ்ஃப் ஓதி ஒரு தோத்தசினார், அது சரியான கஷ்டம். அது சூரத்துல் கஹ்ஃப் ஓதிவாரு. எத்தனை பக்கம்? இருபது இருபது பக்கமா? நான் சொன்னேன் Facebookல தடமாறியடா ஐம்பது பக்கத்துக்கு. நியூஸ் பேப்பர் எடுத்தா அறுபத்தஞ்சு எழுபது வயசு சக்கராத்தாவலு கிட்ட சலவாத் செல்ல வேண்டிய வயசுல நியூஸ் பேப்பர் எடுத்துட்டு ஓ அரசியலில் மாற்றம், பச்சை பொய்யலியா சொல்லுற, அப்பே நீ வாசிச்ச விட மாட்டாரு. அடுத்த பக்கத்தை வச்சு அரசாங்கம் போற போக்கு ஆக மோசம், இந்த பேப்பர் சரியான கவர்மெண்ட் பேப்பர் ஆயிக்குமே, சும்மா நிறைய பொய்ய சொல்றான், அப்பயாவது தொலைஞ்சு வைய இல்ல பொய் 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 என்று பதினஞ்சு பக்கத்தை பார்ப்பானோல். பார்த்துட்டு மேசலைக்குமா ஒரு பத்தரை மணிக்கு எடுத்து மருவம் பார்க்க ஏதாவது உடுப்பட்டிச்சண்டு நியூஸையும் பார்த்து மையத்து செய்தியும் பார்த்து அட்வர்டைஸ்மெண்டையும் பார்த்து ஒரு நியூஸ் பேப்பர் கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி ரெண்டு ஏ ஃபோர் பேப்பர் சைஸ்.
டெய்லி நியூஸ் பேப்பர் பாக்குறோம். Watsapp ல வரக்கூடிய ஃபுல் ஒரு மெசேஜ் எடுத்துக்கொண்டால் அறுபது மெசேஜ சேர்த்தா ஒரு ஏ ஃபோர் சைஸ். ஒரு நாளைக்கு பதினஞ்சு இருபது பேஜ் Watsapp ப்ப வாசிக்கிறோம். ஒரு பேஜ் குர்ஆன் வாசிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டமாகி பாத்தீங்களா? ஏன் நாங்க இந்த மாடர்ன் டெக்னாலஜியை Islam த்துக்கு பாவிக்க இயலாது? Phone technologies, internet, wifi, WhatsApp, Facebook, satellite எல்லாம் பாவிங்க. நான் வானம் இல்ல. ஆனா டாக்டர் கையில இருக்கிற கத்தி மாதிரி பாவிக்கணும். டாக்டர் பாருங்க, மோத்த மூடிக்கொண்டு வருவாரு, கையில கத்தி மோத்த மூடிட்டு தான் வருவாரு. வந்து குளோரோஃபார்ம் அடிச்சா இவன் மயங்கியாச்சு. நர்ஸ் கிட்ட இப்படி காட்டுவாரு, குட்டுப்பா கத்தி ஒரே வெட்டு. தாரு சொல்ற பாருடா மோத்த மூடிட்டு வந்து கொலை செய்யறத தாரு சொல்றல்ல. என்ன சொல்லுவாங்க? அவரு வெட்டி மோத்த மூடிட்டு வந்தாலும் மயக்கம் போட்டாலும் வெட்டினாலும் ஏதோ ஒரு காரணத்தோட தான் வெட்டுறாரு, அது பரவாயில்ல. ஆபரேஷன் முடிஞ்சு சொல்லுவாரு, ஆபரேஷன் ஃபெயிலியர், ஆள் சில நேரத்து செத்துருவாரு, பரவாயில்ல டாக்டர், அவங்களோட உங்களோட சார்ஜ் எவ்வளோன்னு சல்லியம் கொடுத்துட்டு வருவோம். இதே வீட்டுக்கு ராவை கொத்தம் வரா மோத்த மூடிக்கொண்டு கத்தி எடுத்துட்டு, டேய் டாக்டர் மோத்த மூடி கத்தி வரக்குள்ள சும்மா தானே இந்த நானும் மோத்த மூடிட்டு தாண்டா வந்திருக்கிறேன்டா அடியேண்டு அடிச்சு போமே. அவன் வந்திருக்கிற நோக்கம் வேற. ரெண்டு பேரும் கத்தி தான், ரெண்டு பேரும் மாஸ்க் தான், ரெண்டு பேரும் கத்திய யூஸ் பண்ற டார்கெட் வேற. இதே போல சேம் போன் தான், சேட்டலைட் தான், Internet தான், எஃபி தான், Watsapp தான், வேண்டிய டெக்னாலஜிஸ் தீனுக்கு பாவீங்க. அல்லாஹ் எங்கட அறிவை வளர்ப்பான். மிஸ்யூஸ் பண்ணுறோம் நாங்க. இதுதான் நாங்க சொல்ற உலமாக்கள் வானம் என்றல்ல, பண்ணுங்க, ஆனா பிரயோஜனமா யூஸ் பண்ணுங்க.